ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். மன்சா சேவா பேஹத் கி சேவா ஹை. மனசா சேவை என்பது எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையாகும். जितना आप मनसा से, वाणी से स्वयं सैंपल बनेंगे तो सैंपल को देखकर स्वतः ही आकर्षित होंगे. எந்தளவிற்கு நீங்கள் மனதினால், வார்த்தைகளால் ஒரு முன்னுதாரணமாக ஆவீர்களோ அந்த அளவிற்கு முன்னுதாரணத்தை பார்த்து பிறர் தாமாகவே கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். सिर्फ दृढ़ संकल्प रखो तो सहज सेवा होती रहेगी. உறுதியான எண்ணத்தை வைத்திருந்தாலே சகஜமாக சேவை நடந்து கொண்டே இருக்கும். अगर वाणी के लिए समय नहीं है तो वृत्ति से, मनसा सेवा से परिवर्तन करने का समय तो है ना? உங்களுக்கு வார்த்தைகளால் ஞானத்தை சொல்வதற்காக நேரம் இல்லை என்றால் கூட உள்ளுணர்வினால், மனசா சேவையினால் மாற்றம் செய்வதற்கான நேரம் இருக்கிறதல்லவா? अब सेवा के सिवाय समय गवाना नहीं है. இப்போது நீங்கள் சேவை செய்யாமல் நேரத்தை வீணடிக்க கூடாது. நிரந்தர் யோகி நிரந்தர் சேவாதாரி பனோ. நிரந்தர யோகியாக, நிரந்தர சேவாதாரியாக ஆகுங்கள். यदि मनसा सेवा करना नहीं आता तो अपने संपर्क से, अपनी चलन से भी सेवा कर सकते हो. ஒருவேளை மனசா சேவை செய்ய வரவில்லை என்றால் கூட நீங்கள் பழகும் விதத்தினால், உங்களது நடவடிக்கைகளால் சேவை செய்ய முடியும். ஓம் சாந்தி.